தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சங்கதன் பிரிவின் மாநில செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் அலுவலக திறப்பு விழா சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றது. ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சங்கதன் அமைப்பின் மாநில தலைவர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சங்கதன் அமைப்பின் அகில இந்திய தலைவர் ஹர்ஷவர்தன் சப்கல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சங்கதன் அமைப்பை தமிழகம் முழுவதும் எவ்வாறு வலுப்படுத்துவது, கிராமப்புறங்களில் congress கட்சியை எவ்வாறு வலுப்படுத்துவது குறித்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் congress கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ராஜீவ்காந்தி பஞ்சாயத் சங்கடம் அப்படின்ற சங்கட் அப்படின்றது ஒரு அமைப்பு, RGPRS. இந்த ராஜீவ்காந்தி பெயரில் பஞ்சாயத்தில் சங்கங்கள் அமைக்க வேண்டும், கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள பஞ்சாயத்துகளை வலிமைப்படுத்த வேண்டும். தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள்தான் இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம், நகர்பாலிகா சட்டம், சாதாரணவர்களும் தலைவராகலாம், எல்லா சமூகத்தில் உள்ளவர்களும், பெண்கள், பட்டியலின மக்கள் எல்லோருக்கும் அதிகாரத்தை மீட்டுக் கொடுத்தவர் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள்.